Hi guys, welcome to raasi galata. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ்லாம் சொல்கிறேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த டிப்ஸ் எல்லாமே இது என்னோடய ஓன் கண்டென்ட்டுன்னு நான் சொல்ல வரல. ஸோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஓன் கண்டென்ட்டில் வீடியோ பண்ணுங்கள் சிஸ்டர், நீங்கள் யார் கண்டென்ட்டையும் காப்பி பண்ணி நீங்கள் வீடியோ பண்ணாதீங்க சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணாதீங்க. நான் வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எதாவது நல்லா இருக்கோ நான் அந்தந்த டிப்ஸை மட்டும் தான் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். நான் வந்து நிறையா டிப்ஸ் வந்து யூடியூப்பில் பார்ப்பேன். ஸோ அதில் வந்து நான் வந்து குறிப்பிட்டு எல்லாத்தையும் நான் வந்து யூடியூப்பில் போட்டுற மாட்டேன். நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எது வந்து எனக்கு பிடிச்சிருக்கோ, நான் வந்து ரெகுலர் லைஃப்க்கு எது வந்து எனக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேனோ அந்த டிப்ஸை மட்டும் தான் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, இந்த மாதிரி குட்டி பசங்க வலையில இருக்கட்டும், நம்மளோட வலையில இருக்கட்டும், இது சதஞ்சி சதஞ்சி போகும், அதாவது கலைஞ்சி கலைஞ்சி போகும். அந்த மாதிரி நம்ம கலைஞ்சி போகக்கூடாதுன்னா இந்த மாதிரி அண்ணா கயிறு இல்லைன்னா பழைய லப்பர் பேண்ட் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது தலைக்கு நம்ம வைப்போம்ல, அந்த பேண்ட் வந்து ஈஞ்சி போயிடுச்சுன்னா அதை கூட நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு நம்ம பேங்கிள்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சோம்னா பேங்கிள்ஸ் வந்து கலையவே கலையாது. நமக்கு எந்த பேங்கிள் வேணுமோ அந்த செட்டை மட்டும் நம்ம அதை பின்ன அவுத்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிப் வந்து எனக்கு ரெகுலர் லைஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. டிப் நம்பர் 2 என்னென்னா, நான் யூடியூப் வீடியோக்காக அதிகமாக இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அந்த செல்லோ டேப் வந்து எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சேஃப்டி பின்னை வச்சு நான் வச்சுட்டேன்னா டக்குன்னு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு செல்லோ டேப்பை வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து நான் சிசர்லாம் தேட மாட்டேன். இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின்னை வச்சு நான் அழகாக கட் பண்ணிட்டு போயிடுவேன். அடுத்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப். நம்ம பட்டு சாரீ இல்லைனா ஹெவியான சாரீலாம் கட்டும் போது என்ன ஆகும்னா அந்த சாரீக்குள்ளே வந்து சேஃப்டி பின் போகவே போகாது. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி மெழுகுவர்த்திக்குள்ளே ஒரு 2-3 வாட்டி குத்திட்டு நம்ம சாரியில் பின் பண்ணோம்னா, நம்ம மெழுகுவர்த்தியில் அந்த பின் பண்ணியிருக்கிறதுனால அந்த மெழுகு இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும், டக்குன்னு என்ன ஆகிடும், சாரிக்குள்ளே பின் பண்ண முடியும். இந்த டிப்பை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்களேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டு சாரி கட்டுறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. ஸோ நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நான் எப்போவுமே கோல்டு ஜுவல்ஸ்லாம் போடும்போது என்ன பண்ணுவேன், சேஃப்டிக்காக ஒரு சேஃப்டி பின் போட்டு அதை வந்து நம்மளோட ட்ரெஸ்ஸில் வந்து பின் பண்ணி வச்சுப்பேன். இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, என்னுடைய இந்த மாதிரி நெக்லஸ் எல்லாம் என் குட்டி பொண்ணு ராஸ்தாமாக்கு போடும்போது அவளுக்கு கொக்கி போட்டோம்னா பத்தாது. ஸோ அந்த மாதிரி டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி இந்த இது ஸ்டார்டிங்லையும் அந்த ஸ்டார்டிங்லையும் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு ஹூக் ஒன்று போட்டு விட்டுட்டோம்னா அவளோட கழுத்துக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து பின்னு போட்டோம்னா ஒரு பக்கம் லென்த்தாகவும் ஒரு பக்கம் ஷார்ட்டாகவும் வரதுனால அவள் கழுத்துக்கு நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் போட முடியாது. ராஜ்தாமா கழுத்து ரொம்ப குட்டியாக இருக்கும். அதனால இந்த ஸ்டார்டிங்லேயும் இந்த ஸ்டார்டிங்லேயும் நான் வந்து ஹூக்கு போட்டு போட்டு விட்டேன்னா அது கரெக்டாக இருக்கும் அவள் கழுத்துக்கு. ஸோ நான் இந்த டிப்பு தான் ரெகுலராக யூஸ் பண்ணுவேன் அவளுக்கு நெக்லஸ் போடணுன்னா.
அதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் எப்போவுமே சேஃப்டிக்காக ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு பின்னோடு சேர்த்து நான் வந்து பின் பண்ணி விட்டுருவேன். நெக்லஸ் எந்த செயின் நான் போட்டு விட்டாலும் பிள்ளைக்கு வந்து ஒரு சேஃப்டி பின்னை வச்சு அவளோட ட்ரெஸ்ஸில் பின் பண்ணி விட்டுருவேன். சேஃப்டி முக்கியம் இல்லை பிகிலே. அடுத்த டிப் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னா, நான் வந்து புக்ஸ் படிக்கிற பழக்கம் இருக்குது. நான் புக்ஸ் படிக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம எந்த பக்கத்தோட படிச்சுட்டு நம்ம வச்சோன்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பின்னை வச்சிட்டோம்னா நம்ம எந்த பக்கம் வரைக்கும் படிச்சிருக்கோன்றதை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். நம்ம அடுத்த பக்கத்தை வந்து ஈஸியாக எடுத்து படிக்க முடியும். அடுத்த டிப் தான் நம்மளோட மெயின் டிப். அதாவது என்னென்னா, ரெண்டே ரெண்டு பின் இருந்தால் போதும், ஒரு சொட்டு தண்ணி கூட படாமல் ரெண்டு கூட சாமான் கூட கழுவலான்னு நீங்கள் ஆல்ரெடி தம்ப்லைன் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த டிப் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பழைய பில்லோ கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பில்லோ கவருக்குள்ளே வந்து நம்மளோட அரிசி பை இருக்கும்ல, நம்ம அரிசி வாங்கினா கொடுப்பாங்கல்ல, அந்த அரிசி பையை இந்த பில்லோ கவருக்குள்ளே போட்டுட்டு அந்த பில்லோ கவரோட வாய்ப்பகுதியை நான் எப்படி மடிக்கிறேனோ நீங்களும் அதே மாதிரி மடித்து பின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான கயிறு, நாடா இது போல் எதனா இருந்துச்சுன்னா நான் வந்து பழைய துணியை தான் வந்து இந்த மாதிரி கிழிச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நாடா இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் விட்டுட்டு இந்த முனையில வந்து ஒரு பின்னு வந்து போட்டு விட்டுடணும். இந்த மாதிரி போட்டு விட்டோம்னா நம்மளோட சூப்பரான ஏப்ரான் வந்து ரெடி ஆகிடும். ரெண்டு கூட என்ன 20 கூட சாமான் கழுவுனாலும் ஒரு சொட்டு தண்ணி நம்ம மேலே படவே படாது. ஸோ அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து சேஃப்டி பின் வந்து நம்ம வச்சுருப்போம்ல, அந்த சேஃப்டி பின்லாம் வந்து எங்கே வச்சுருக்கோன்னு தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஒரு பழைய வளையல் இருந்துச்சுன்னா அந்த வளையல எல்லா சேஃப்டி பின்னையும் நம்ம கோர்த்து வச்சிட்டோம்னா நமக்கு டக்குன்னு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த வலையில் வந்து நம்ம வீட்டில் ஹேங்கரில் கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கும், நீங்கள் டக்குன்னு பார்த்தோன்னே கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு இருக்கிற இடத்துல நான் இதை வந்து மாட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற சேஃப்டி பின்னை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டான டப்பாக்குள்ளே போட்டு நம்ம அதை சேஃப்டி பின் துரு பிடிக்காத இருக்கிறதுக்காக நம்ம வந்து பவுடரை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட போகிறேன். இதில் இருக்க எல்லா டிப்ஸுமே என்னோட டெய்லி லைஃப்பில் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற டிப்ஸு. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களோட டெய்லி லைஃப்க்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா மறக்காத அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதில் இருக்க எல்லா டிப்ஸுமே நீங்கள் வேறு ஒரு சேனல்லேருந்து காப்பி பண்ணி நீங்கள் போடுறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட பரவாயில்ல. நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது வந்து என்னோடய ஓன் கண்டென்ட் கிடையாது. நான் டெய்லி லைஃப்பில் இந்த டிப்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ணுறேன், அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நேரம் டைம் கொடுத்து என் சேனலை பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.